விஜய்க்கு அப்புறம் நான் அதை டான்ஸ் ஆடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சார் மாதிரி ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட அந்த இப்படி பண்ணுவார்ல, இப்படி பண்ணி இப்படி சிரிப்பார்ல, முட்டி மூமெண்ட்லாம் போட்டிருக்காருன்னா பார்த்தேன். விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடுறது எவ்வளோ கஷ்டம். அந்த டான்ஸ் உண்மையில அப்படிதான் இருக்கும், கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். நீ அந்த இந்த பாட்டு கிடையாது, நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை அப்படின்னுவாங்கல்ல, அதே மாதிரி தான் அதுல ஓப்பனிங் டான்ஸ்.
ஆக மொத்தம் விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாம் என்ன புழக்கணும். டான்ஸ் போட்டிருக்கேன் அது உண்மைதான். ஆனா விஜய் சார் மாதிரி எல்லாம் என்ன கம்பேர் பண்ணாதீங்க.
அவர் இப்படிதான் சார் வெக்கப்படுவாரு, அதெல்லாம் ஒண்ணும்
நான்
அப்படிதான் நீங்க ஹம்புலா பணிவா நீங்க பேசுவீங்கன்ட்டு விஜய் சார் மாதிரியே.
கிடையாது. விஜய் சார் மாதிரியே.
ஐயோ
ஏய் பணத்தை கொடுக்க வக்கு இல்ல உனக்கெல்லாம் இருக்கியா வண்டி அப்படின்னு கேட்பார் படத்துல நடிச்சு.
மைக் மைக்
எனக்கு காமெடியா பேசும்போது சும்மா கவுண்டர் கொடுக்கும்போது கலாய்க்கும் போது எனக்கு சிரிப்பு வராது. சீரியஸா எனக்கு எனக்கு சிரிப்பு வந்துடும். ஏய் உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லி.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்மளோட இஎம்ஐ டீம் வந்திருக்காங்க. ஆர்ஜே ஆதவன் சார் வந்திருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நம்மளோட டைரக்டர் கம் ஹீரோ நம்மளோட சதாசிவன் சார் வந்திருக்காங்க. அப்புறம் நம்மளுடைய மேடம் தான்யா மேடம் வந்திருக்காங்க. இவங்க தான் ஹீரோயின் இந்த படத்துல.
மின்னல்.
இந்த படத்துல வந்துட்டு உங்களுக்கு ஒரு விஜய் சாருக்கு இன்ட்ரடக்ஷன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து மியூசிக் டைரக்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களாம்.
சரியான கேள்வி, சரியான கேள்வி, சரியான கேள்வி. இல்லை ஆக்சுவலாக அந்த கதையை நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக என்னன்னா இவர் பேரரசு சாரோட அசிஸ்டண்ட்டு. ஸோ இவர் வந்து மியூசிக் வந்து நம்முடைய ஸ்ரீநாத் பிச்சை அவர் தான் பண்ணார். அவர் என்ன பண்ணார், ஒரு ஓப்பனிங் இன்ட்ரடக்ஷன் சாங் பண்ணோன்னா ஒரு பெப்பான ஒரு சாங் பண்ணிட்டார். பெப்பான சாங் பண்ணிட்டு நேராக பேரரசு சார்கிட்ட போனோம்னா அவர் ஒரு லைன் எழுதி கொடுத்துருக்காரு. இவர் உடனே சைலண்டாக போய், சார் நீங்கள் விஜய் படத்துக்கு டைரக்டர்? ஆமாம் நான் விஜய் படம் பண்ணியிருக்கேன். விஜய்க்கு எப்படி எழுதுவீங்களா? விஜய்க்கு எப்படி எழுதணும்? ஆமாம் சார் விஜய் சாருக்கு எப்படி எழுதுவீங்களோ அந்த மாதிரி. ஓ அப்படி எழுதுனா நீ டான்ஸ் ஆனவன் சார் ஆடிலாம் முடிவு பண்ணிட்டேன் சார்னு இருக்காரு. அவர் உடனே அந்த அஸ்கு புஸ்கு ரிஸ்கு ரஸ்க்குன்னு சொல்லிட்டு அந்த லைன் வச்சு எழுதிட்டார். பயங்கர பெப்பு சாங்கை வந்து ஸ்ரீநாத் போட்டார். பார்த்தாரு. ஸோ இப்போதைக்கு வந்து விஜய் சார் பல களங்கள் மாறினதுனால இப்போ அந்த மாதிரியான ஓப்பனிங் சாங்லாம் பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுனால நேராக வந்தார். விஜய்க்கு அப்புறம் நான் அதை டான்ஸ் ஆடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரரசு சார் எழுத, ஸ்ரீநாத் அவர்கள் இசையமைக்க, விஜய் சார் மாதிரியே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட அந்த இப்படி பண்ணுவார்ல, இப்படி பண்ணி இப்படி சிரிப்பார்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட ஃபஸ்ட்டு சாங்கு முட்டி மூமெண்ட்லாம் போட்டிருக்காருன்னா பார்த்தேன். அதாவது சாதாரணமாக டான்ஸ் ஆடுறதுன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது தெரியும். விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடுறது எவ்வளோ கஷ்டம், அதான் பண்ணியிருக்காரு.
அது இன்னும் கஷ்டம். அழகிய தமிழ் மகளில் வந்துட்டு அவர் ஸ்டெப்பு போடுவாராம். அந்த ஸ்டெப்லாம் வந்துட்டு நம்ம ஹீரோ வந்து பண்ணியிருக்காரா?
ஆ எல்லா புகழும் எல்லாம் அதே மாதிரி தான் கரெக்டு.
அப்புறம் இந்த ஸ்டெப், அந்த ஸ்டெப் பாருங்க.
அதே
ஸோ இந்த ஸ்டெப்லாம் பண்ணியிருக்கீங்க. வர ஆடியன்ஸ் வந்துட்டு உங்ககிட்ட வந்து ஒரு தளபதி எதிர்பார்த்து வரலாமா?
ஐயோ
அந்த டான்ஸ் உண்மையில அப்படிதான் இருக்கும், கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். நீ நீ அந்த இந்த பாட்டு கிடையாது, நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை அப்படின்னுவாங்கல்ல, அதே மாதிரி தான் அதுல ஓப்பனிங் டான்ஸ்.
ஆக மொத்தம் விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாம் என்ன புழக்கணும்.
அப்படிலாம் இல்லைங்க. விஜய் சார் வந்து விஜய் சார் இல்லாத இடத்த வந்து நிரப்புறதுக்கு நிறைய பேர் இங்க போட்டி
கரெக்ட்.
கேட்டுட்டு இருக்காங்க.
போட்டுன்னு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நீங்க வருவீங்கன்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஐயோ ஐயோ
அந்த மாதிரி சாங்கும் நீங்க பண்ணிருக்கீங்க, டான்ஸும் போட்டிருக்கீங்க.
டான்ஸ் போட்டிருக்கேன் அது உண்மைதான். ஆனா விஜய் சார் மாதிரி எல்லாம் என்ன கம்பேர் பண்ணாதீங்க.
அவர் இப்படிதான் சார் வெக்கப்படுவாரு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அப்படிதான் நீங்க ஹம்புலா பணிவா நீங்க பேசுவீங்கன்ட்டு விஜய் சார் மாதிரியே.
விஜய் சார் மாதிரியே.
ஐயோ
இந்த மாதிரி தான் நீங்க.
இல்லை இல்லைங்க, அவரெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. நான் ஏதோ இப்போதான் அப்படியே வந்திருக்கேன். அதுவும் நான் ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு வந்து, நான் டைரக்ஷன் தான். இது எதிர்பாராத விதமாக நடந்தது தான் ஆக்டிங்கு. ஏதோ என்னால் முடிஞ்சதாக கொடுத்துருக்கேன். டான்ஸ் வந்து நம்ம ஏன்னா பேர் நான் பேரரசர் ரெஸ்டாரண்ட்ன்றதுனால அந்த பவர் அவருக்கு இருக்கும். பேரரசர் எழுதுனாவே அது மாசாக தான் இருக்கும். சாங் எல்லாமே அவர் எழுதின சாங் பூரா இட்டு ஃபுல்லாக விஜய் சாங் தான் இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. சரி, நான் எப்பவுமே நான் என்னுடைய குருநாதருக்கு நான் எதனா பண்ணணும் இல்லையா, அதனால என் படத்தில் சார் இந்த மாதிரி ஒரு சாங் எழுதுங்கன்னா நான் அதுக்கு முன்னாடி மியூசிக் டேரக்டர் கிட்ட சொன்னேன், சார் மாஸ் சாங் ஒன்று போடுங்க, மாஸ் டூனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அவரும் போட்டு
பேரரசு சார்னாவே கமர்ஷியல் கமர்ஷியல் மூவிஸ், அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் இந்த படத்துல எதிர்பார்க்கலாமா?
இல்லை, கமர்ஷியல் இல்லை. நார்மலாக என்னன்னா இப்போ இஎம்ஐனாவே நைன்டி பர்சன்ட் இஎம்ஐல இருக்காங்க இல்லையா. இப்போ வந்து ஃபேமிலி ட்ராமா தான் இது, காமெடி ஃபேமிலி ட்ராமா தான். அட்வைஸ் பண்ணல நாங்கள், எடுங்க எடுக்காதீங்க என்ன. கண்டிப்பாக படம் பார்த்தாங்கன்னா அவங்களுடைய கனெக்ட் ஆகிக்குவாங்க. இஎம்ஐ எடுத்துட்டு அவன் எவ்வளோ பாடுபடுறான், எதுக்காக இஎம்ஐ எடுக்கிறான், திடீர்னு வேலை போயிடுது, அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்றதை நாங்கள் சொல்லியிருப்போம். அதே மாதிரி கிளைமேக்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இன்னுயிர் காப்போம்னு ஒரு திட்டம் இருக்குது, அதை சொல்லியிருப்போம்.
ஆமா.
அந்த ஸ்கீமில் என்னென்னா நிறைய பேர் அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது பணம் இல்லாமல் ரொம்ப தவிக்கிறாங்க இல்லையா. அப்போ எங்கேயோ கடன் வாங்குவாங்க, இல்லை கட்ட முடியாமல் நிறையா உயிரிழப்புகள் இந்த மாதிரி நிறையா வருது. இதை வந்து இப்போது இன்னுயிர் காப்போம்ன்ற ஒரு திட்டத்தில் ஒரு லட்ச ரூபா வரையிலும் நம்ம ஸ்கீம் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். அது பெரும்பாலும் யாருக்கும் தெரியல, அதை நாங்கள் தெரியப்படுத்தணுன்றதுக்காக அதை கிளைமேக்ஸாக வச்சுருக்கோம். அதனுடைய ப்ரொடியூசர் என்னோட நண்பன் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பண்ணலாம்ப்பான்னு. அவர் ஆல்ரெடி சோசியல் சர்வீஸ் தான், அவர் வந்து பஞ்சாயத்து தலைவர். அவர் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு ஊரில். நம்ம எங்கள் என்னுடைய நேட்டிவ் கிருஷ்ணகிரி தான். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் அவரை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு அவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி, ஓகே பண்ணலாம், மக்களுக்கு ஏதாவது ஒன்று போய் சேருதுன்னா கண்டிப்பாக பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லி சப்போர்ட்டிவாக அது பண்ண வச்சாரு.
ஸோ அரசாங்கம் நடத்துகிற நல்ல திட்டங்கள் எல்லாமே வந்துட்டு உங்க படத்துல இருந்து நம்ம பார்க்கலாம், எதிர்பார்க்கலாமா உங்க படத்துல?
கண்டிப்பாக கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நான் இந்த படம் பார்த்துட்டு நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் Review வருது. ச மக்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இல்லை, அந்த மெசேஜ் வந்து இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை. நிறைய பேருக்கு உண்மையிலே தெரியாது, எனக்கே தெரியாது. ஸோ அப்போ வந்து அந்த ஹைவேல இந்த மாதிரி ஒரு இது நடந்தால், ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் அதுக்காக வந்து ஒரு காப்பீடு திட்டம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுங்கிறது எல்லாருக்கும் புதிய ஒரு விஷயம். ஸோ அதனால் அது வந்து ஒரு நல்ல மெசேஜை கன்வே பண்ணுங்கிறதுக்காகவே அந்த லாஸ்ட் சீனில் பக்காவாக அதை பண்ணியிருப்பார்.
கொடுமையான இஎம்ஐ கலெக்டராக வந்துட்டு சாரை வந்து கேரக்டரைசேஷன் பண்ணியிருக்கீங்க. எப்படி நீங்க இதை கேரக்டரைஸ் பண்ணீங்க சாருக்கு?
அது சார் வந்து எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா ஃப்ரெண்டு.
ஆ
அவருக்கு நான் அது ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே செம ஃபன்னாக பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். அதான் இல்லை, ஃபன்னெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து உங்களுடைய கேரக்டரே இதுதான் சொல்லும்போது ஆ அப்படியா அப்படின்னாரு. ஆனால் உண்மையாக ஒரு கலெக்ஷனில் ஏஜென்ட்டாக இருந்தது எனக்கு தெரியாது, இப்போதான் தெரியும். அது மாதிரி நீங்கள் இதான் இந்த உங்களுடைய ஆ போயிருக்காரு, அது எனக்கு தெரியாது.
லோனில் இருந்து லோனில் இருந்து ரெக்கவரி பண்ணுறதுக்கு எல்லாரும் போயிருக்கோம்.
இப்போ நான் அதனால உங்களுக்கு உங்களுடைய கேரக்டர் இதுதான் சார், இதான் நீங்கள் பண்ணணும். ஏதாவது டியூ கட்டலாம் நீங்கள் கலெக்ஷனுக்கு போகணும், கலெக்ஷன் ஏஜென்ட் மாதிரி அப்படின்னு சொன்னேன். இது எனக்கு செட் ஆகுமா அப்படின்னாரு. கண்டிப்பாக அவன் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். செட்டில் கூட ஆனால் அவர் நடிக்கும்போது கூட எனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு சிரிப்பு காட்டுருவார். அது பார்த்தீங்கன்னா தெரியும், பிடிச்சி ரெண்டு பேரும் ஒரு சீனில் சட்டையை பிடிச்சி இழுத்துக்குவோம். ஓஏகே சார் ஆப்போசிட்ல இருப்பார். அப்போ வந்து இவர் ஆப்போசிட்ல எனக்கு சிரிப்பார். நான் கோவம் படும்போது இவர் சிரிப்பார். அந்த டைம் எல்லாம் அவரே டேய் கொஞ்ச நேரம் இருங்கப்பா நானாவது நடிச்சுக்கிறேன்னு அவரு. அந்த மாதிரி
சார், நகைச்சுவை மன்னனா இருக்கிற நீங்க இந்த படத்துல வந்துட்டு எப்படி சார் ஒரு கொடுமையான ஒரு இஎம்ஐ கலெக்டரா, அது இல்லாம வந்து ஒரு டைலாக் வந்து ரொம்ப கொடுமையா நீங்க that is ஒரு ஸ்ட்ரெயிட்டா அடிக்கிற மாதிரி ஒரு டைலாக்லாம் சொல்லியிருக்கீங்க.
அது ஒண்ணும் இல்லை, இப்படி சட்டை அடி குடிச்சல, ஏய் பணத்தை கொடுக்க வக்கு இல்ல உனக்கெல்லாம் இருக்கியா வண்டி அப்படின்னு கேட்பார்.
மைக் மைக்
படத்துல நடிச்சு நடிச்சு நடிச்சு.
பேசாம பஸ்ல போக வேண்டியது தானே அப்படின்னு அப்படி செம்மையா கேட்பாரு.
ஏ அது வந்து அவர் சொன்ன கேரக்டர் இருக்குல்ல, அவர் சொல்லும்போது எனக்கு அதான் ஒரு டேரக்டருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு காமெடி என்னை கூப்பிட்டு நீ சீரியஸாக நடின்னு சொல்கிறது. எனக்கு காமெடியாக பேசும்போது சும்மா கவுண்டர் கொடுக்கும்போது கலாய்க்கும் போது எனக்கு சிரிப்பு வராது. ஆப்போசிட் கேரக்டர் சொல்லலாம், அவங்க ஏதாவது சிரிப்பாங்க அப்படி இருக்கும். சீரியஸாக நடிக்கும்போது எனக்கு சிரிப்பு வந்துடும். சீரியஸாக நடிக்கிறேன்னா எப்படின்னா, டேய் நீ மட்டும் அப்படின்னா சிரிப்பு வந்துடும். நான் எப்படி கேமரா பார்த்து என்ன சொன்னோம், ஏய் உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சார் எப்படி சார் சொல்கிறது அப்படின்னு. ஸோ இது வந்து டேக் போயிட்டே இருக்கு. அப்படின்னா சார் அவங்க வந்து சொல்லிட்டு சார் சிரிக்காதீங்க சார், சார் சிரிக்காதீங்க சார் அப்படிங்கிறார். நான் இல்லை சரி சார் சிரிக்காமல் சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, நாங்கள் ரெண்டு சண்டை போடும்போது அந்த சீன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சண்டை போடும்போது ஓஏகே சார் இறங்கி வருவார். நான் இங்கே சண்டை போட்டு டக்குன்னு திரும்பி பார்க்கணும், உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லை என்ன அடிக்க வரியா நீ அப்படின்னு திரும்பி பார்த்தோன்னா அவரை பார்த்தல அந்த டேக் எடுக்கும்போது அவர் இல்லை, ஏய் சிரிச்ச உன்னை கொன்று அப்படின்னாரு. ஏய் அவரு சாதாரணமாக எனக்கு வில்லன் மாதிரி தான் இருக்கும். அவரு ஷார்ட் முடிச்சுட்டு பக்கத்தில் அவன் உட்காருங்க அப்படின்னாரா அப்படின்வாங்கல்ல, அவ்வளோ பயமாக இருக்கும். ஏன்னா அவர் ஹைட்டு வெயிட்டு அந்த மாதிரி. அவரு என்ன அவரை பார்த்து நான் சவால் வர்ற டைலாக் வேற, என்ன என்ன மிரட்டுறியா நீ, ஆள் வச்சு மிரட்டுறியா அப்படி சொல்லும்போது ஆ மிரட்டி போயிடுவார்.
மிரட்டி போயிடுவியா?
இப்படி ஒரு டைலாக், இப்படி டைலாக் சொன்னா அவர்ல ஏய் பட அப்படின்னாரு. ஆ ஆ அது ஆனால் ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த படத்தில் அவரு கொடுத்த ரோலில் வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். இது வரைக்கும் வந்து காமெடியாக நடிச்சிருக்கோம், எல்லாம் பண்ணோம்.
கண்டிப்பா ஒரு புதுமுகமா வந்துட்டு ஒரு ரொம்ப கொடுமையான ஒரு இஎம்ஐ கலெக்டரா காசு கட்டலன்னா கரெக்டா வசூல் பண்ற ஒரு வசூல் ராஜாவா உங்களை பார்க்கலாம்.
பட் இருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஒரு
இது
ஆ நான் பெரிய வசூல் ராஜாவா நடிச்சுக்கிறேன் இதுல, ஆமா வட்டி எங்க குடி அப்படின்னு அந்த மாதிரி அது.
அப்பயும் காமெடி ஒரு இடத்துல பண்ணிட்டாரு. பாண்டியை பிடிச்சிருவாரு. பாண்டியே அவங்க லவரோட பைக்கில் போவாப்புல. அந்த இடத்துல போய் அவர் சாவி எடுத்துக்குவாரு. நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணோட பைக்கில் போகிறேன், இன்னும் ரெண்டு நாள் கல்யாணம், சாவி கொடுத்துருங்க பாஸ் அப்படின்னுவாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே நடக்கும். என்னடா இன்னைக்கு கல்யாணம் இல்லை, நாளைக்கு ஃபர்ஸ்ட் நைட் வருவா, அப்புறம் கருமாரின்னு நீ சொல்கிறத கேட்க வேணா இருக்கேன், டிவோ கட்டு வண்டி சாவி வாங்கிட்டு போ அப்படின்னுவாரு.
ஆனால் அந்த மனசாட்சிலாம் பேசணுவாங்கல்ல, ஆக்சுவலாக அந்த டைலாக் வைக்கும் போது அங்கே சொன்னாங்க, சார் கருமாதியெல்லாம் சொல்லணுமா பிளாக் பண்ணில சார் ரொம்ப நெகட்டிவாக எதாவது இருக்கா சார் கருமாதிகள்லாம். ஆனால் என்ன அப்படி தான் கேட்பாங்க, ஏய் நீ கல்யாணம்னுவ நாளைக்கு வந்து எனக்கு வந்து அது சாந்தி முகூர்த்தம்னுவ, அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு இப்படி ஒன்று ஒன்றா சொன்னால் நான் கருமாதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. என்ன இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னா, ஏன்னா காசை கட்டலைன்னா நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதாவது தன்மானத்தை விட்டு இது பண்ணுவாங்கல்ல, அதுக்கு தான் மெயினாக இந்த கேட்குறதே என்னென்னா, உன்னை தன்மானத்துக்கு இழுக்கணும்னா உடனே எப்படியாவது அவன் போய் எங்கேயா கடன் வாங்கி அந்த காசை கட்டிடுவான், நமக்கு வர வேண்டிய காசு வந்துடும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. அதுதான் அவர் டைலாகாக வச்சுருந்தார். அவர் பாண்டி ஃபஸ்ட் டைம் கேட்டல, நீ கருமாதிலாம் சொல்கிறீங்க அப்படின்னாரா, இருக்குடா டேரக்டர் சொல்லிக்கிறாரு கருமாதிக்கே. அவன் ஐயோ.
லாஸ்ட்ல சாவியை விட்டு போயிடுவாப்புல அவரு. ஏய் இந்த ரெண்டு சாவி வச்சு நான் எப்படா வண்டி ஓட்டுறது?
எப்படியே விட்டா ஃபுல் படத்தையும் இங்கேயே சொல்லிடுறேன். டீம் இங்கேயே உட்காந்துருக்காங்க, முழு படத்தை இங்கேயே திரை காட்டுருவீங்க போல இருக்கு. இங்க வந்து நம்மளோட தானியா இருக்காங்க. மேடம், நீங்க வந்து நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு வரீங்க. இங்க டைரக்டர் கம் ஹீரோ வந்து என்ன சொல்லி உங்களை இம்ப்ரெஸ் பண்ணாரு இந்த படத்துக்குள்ள இழுக்க?
இல்ல, ஆக்சுவலி இஎம்ஐன்ற அந்த கதையே வந்துட்டு நிறைய பேருக்கு ரிலேட் ஆகிற ஒரு சப்ஜெக்ட். ஸோ அவர் ஃபர்ஸ்ட் டைம் சொன்னப்போ வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா because இதுல வந்துட்டு நார்மலா ஒரு கேரக்டர் இல்லாம எனக்கு வந்து இந்த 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 ஃபீமேல் கேரக்டர் வந்து எல்லா எமோஷன்ஸும் போர்ட்ரே பண்ணோம். ரொமான்ஸாக இருக்கட்டும், இல்லை அழுவுறதா இருக்கட்டும், இல்லை கோவப்படுறதா இருக்கட்டும், அந்த ஒரு ஸ்ட்ராங்கான டெசிஷன் எடுக்கிற ஒரு ஃபீமேலாக இருந்துச்சு. ஸோ I think அந்த அந்த ஒரு கேரக்டரைசேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் ஆல்சோ இஎம்ஐன்றது வந்து நான் சொன்னேன்ல, எல்லாருமே என் என் நானுமே ஆக்சுவலி அதனால நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஸோ என்னோட என்னை சுற்றி இருக்கிறவங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அனுபவிச்சு நான் பார்த்துருக்கேன். ஸோ I thought okay, ஒரு ரிலேட்டபிளான ஒரு கண்டென்ட் பண்ணால் வந்துட்டு ஒரு நல்ல இது இருக்கும், ஒரு மெசேஜ் இருக்கும், அப்படின்றதுனால.
மெசேஜ் ஓரியன்டா இருந்தா படம் நான் பண்ணுவேன்
அப்படின்னு இல்லை,
அதாவது என்னன்னா அவங்கவுங்க ஒரிஜினல் கேரக்டர், அவங்க அவ்வளோவா இஎம்ஐலாம் வாங்கினதில்லை. ஒரு ஃபோன் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு இஎம்ஐ வாங்கியிருப்பாங்க, அதுக்கு மேலே கிடையாது. இவர் நிறைய இஎம்ஐ இருக்கார், நானும் நிறைய இஎம்ஐ வாங்கியிருக்கேன். காசு கடனில் கஷ்டப்பட்டிருக்கோம். நான் லோன் கொடுக்குற ஆஃபீஸராக வந்து இந்த கலெக்ஷன் பண்ணும்போது நான் ரியலாகவே ஃபீல் பண்ணியிருக்கேன். blackpandi ஒரிஜினல் லைஃப்லேயும் நிறைய பேருக்கு கேரண்டியாக கையெழுத்து போட்டுருக்கேன். அதாவது என்னன்னா ரியல் லைஃப்பில் blackpandi இழந்த காசு எனக்கு தெரிஞ்சு வந்து ஏராளம்.
அதோட கனெக்ட் ஆயிருக்கு
யாராவது கேட்டாங்கன்னா அப்படியே அவங்களுக்கு கஷ்டமா, ஐயோ நம்மகிட்ட இருக்குதே சரி நாங்கள் எடுத்து கொடுத்துருவாரு. இவரு தான் எப்படின்னா அவங்க அம்மாவும் அதே மாதிரி, அவங்க அம்மா பயங்கர இழகான மனசு. யாராவது ஒருத்தர் கஷ்டம்ப்பா அவன் கஷ்டம்னு சொல்லிட்டான்ப்பா கொடுக்கலாம்ப்பா அப்படின்றாங்க. அதனால என்னன்னா எல்லாருக்கும் ரியல் லைஃப் கேரக்டர் இது.
அதெல்லாம் இப்பதான் தெரியுது.
சொன்னாங்க. அவங்க வாழ்க்கையிலயும் சரி, அவங்களோட அம்மா ஒரு அஞ்சு லட்சத்துக்கு வந்துட்டு ரெண்டரை லட்சத்துக்கு வந்துட்டு கையெழுத்து கேரண்டியர் கையெழுத்து போட்டு இன்னி வரையும் திருப்பி கொடுக்கல.
இன்ன வரைக்கும் அதை திருப்பி விட இவன் வட்டி அடிக்குது.
பிளாக் பாண்டியன்னா அவர் வந்து அவ்வளோ இறங்கு மத மனசா இருக்காரு.
உண்மைதான், அதான் சொல்றேன், எல்லாத்துக்கும் ஒரிஜினல் கேரக்டர்.
ம்
அதே மாதிரி இவங்களுக்கும் ஒரிஜினல் கேரக்டர். அவங்க வாங்கினது இல்லை கடன், ஆனா கடன் வாங்க வச்சிருக்கிறாங்க.
வாங்க வச்சிருக்காங்க. எப்படி என்னெல்லாம் செஞ்சு கடனை வாங்க தூண்டு விட்டு இருக்கீங்க படத்துல?
அதான் கேட்டா இம்ப்ரெஸ். இங்க பாரு, நீ இந்த படம் பார்த்தல, நான் தான் கேட்டேன் டேரக்டர், நான் படம் வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கல, நான் அப்புறம் பார்த்து தான் கேட்டேன்.
நான் எதுவுமே சொல்லல.
ஏங்க அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தப்ப லவ் ஓகே பண்ணியிருந்தா நீங்கள் போய் இந்த பைக் வாங்கியிருக்க தேவையில்ல. நாலாவது நாள் நீங்கள் பைக் எடுத்துகிட்டு போய் நின்ன உடனே தான் உன்னை விரும்புகிறேங்கிறது எனக்கு தெரியலையே அப்படின்வாங்களா. ஏன் அதுக்கு முன்னாடி? ஆனால் நியாயமாக இருக்கும் தெரியுமா? அதாவது இப்போ இருக்கிற பொண்ணுங்க இந்த ஆம்பளைங்களை தத்தி மாதிரி பார்ப்பாங்கன்னுவாங்கல்ல. இவர் வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது நான் யோசித்தேன், அம்மா இல்லை நாம கூட அதை யோசிக்கல அப்படின்னு. அவர் கரெக்டாக கரெக்டாக வந்து இல்லை, ஏய் ஒரு பொண்ணுகிட்ட ப்ரப்போஸ் பண்ணி தெரியுது, காலைல எழுந்துச்சுன்னா அவன் ஸ்டேட்டஸ் பார்க்கணும்னு தெரியாதான்னு.
ஸ்டேட்டஸ் பார்க்கலாம், எந்த ஸ்டேட்டஸும் பார்க்காம வர்றதாம்மா லவ். அதில் என்னம்மா ஸ்டேட்டஸ் பார்க்கணும்னா ஃபோனில் இருக்க ஸ்டேட்டஸ் பார்க்கணுமா? ஃபோனில் உடனே அவங்க அந்த அந்த இவர் என்ன சொன்னாரோ அதை ஃபோனில் ஸ்டேட்டஸாக ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், அப்படி வச்சுருக்கும் போது அப்போ நான் யோசித்தேன், ச்சே ஆம்பளைங்கெல்லாம் எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்காங்க. அதை கரெக்டாக எடுத்துருப்பார் இவர். ஏன்னா நமக்கு ஸ்ட்ரைக் ஆகாதுல சில விஷயங்களை. ஏன்டா உனக்கு இது சுத்தமாக புரியாதானே, புரியலையே அப்படின்னு உட்காந்துருப்போம்ல. ஆக்சுவலாக பார்த்தோன்னா ஆம்பளைங்களுக்கு நிறைய விஷயம் புரியாது. ஆனால் சொல்லும்போது என்னென்னா பயங்கர கேடிடாங்கன்னு நம்மளை தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பெண்களுக்கு தான் எல்லாமே தெரியும், அவங்களுக்கு தான் எல்லாம் புரியும். உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதுன்னா தயவுசெய்து எங்கள்கிட்ட சொல்லுங்கள், சொன்னால் தெரியும். சொல்லாமல் இது உனக்கு புரியல அப்படின்னு கேட்டேன்னா ஆமாங்க புரியலன்னு இப்படி உட்காந்துருக்க வேண்டியதான். அதெல்லாம் படத்தில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஷாட்டுமே அந்த படத்தில் காமிச்சது எல்லாமே ரியல் லைஃப்பில் ஃபீல் பண்ணுது. அத்தனை பேரும் ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
ஓகே, ரியல் லைஃப்பில் வந்துட்டு இஎம்ஐ வாங்குற நிறைய பேர் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இது அரசாங்கம் வந்துட்டு ஏதாவது முடிவுகள் எடுத்து இதில் வந்து இஎம்ஐ வந்துட்டு வாங்குறவங்களுக்கு இந்த செலவுகள் ஏதாவது செஞ்சு தரணுன்ட்டு நீங்கள் ஏதாவது சொல்ல வரீங்களா?
விடிஞ்சிரும்.
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா இஎம்ஐன்ற விஷயம் வந்துட்டு இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு இது சொல்றாங்க, இப்போ இவ்வளவுதான் உங்களால லிமிட் லோன் எடுக்க முடியும், இவ்வளவுதான் நீங்க கிரெடிட் எடுக்க முடியும். பட் பட் என்ன ஆகுதுன்னா பேங்க்ஸ் வந்து புஷ் பண்றாங்க, இல்ல நாங்க உங்களுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கிரெடிட் தரோம், அமௌண்ட் தரோம் அப்படின்றத வந்து அவங்க புஷ் பண்ணி அவங்க வந்து ஒரு ஓகே நம்ம வந்து அத்தியாவசியமா பாக்குறது வந்து அவங்க ஆடம்பரமா அதை ட்ரை டு போட்ரே. அப்ப அவங்க அப்ப அப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஓகே நம்மளுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் கிரெடிட் தராங்களே, ஸோ நம்ம அஞ்சு லட்சம் வரைக்கும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எடுத்துக்கிறாங்க.
கரெக்டாக சொல்கிறாங்க. அதான் சொன்னாங்கல்ல, அரசாங்கத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி சிபில்ங்கிறது ஒன்று வைக்கிறாங்கல்ல. சிபில் வைக்கும்போது சிபிலில் வந்து சொல்லிடுவாங்க உங்களுக்கு இவ்வளோ தான். அதான் ஒரு கணக்கே இருக்குங்க. உங்களுடைய மாத வருமானம் வந்து நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா ஹவுசிங் லோன் வந்து அதில் முப்பது பர்சன்ட் கட்டுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. மொத்தமாக எத்தனை லோன் இருக்குது, இவ்வளோ தான் சார் உங்கள் லோனுக்கான தொகைன்னே இப்போ டிசைட் பண்ணுறாங்க சிபிலில். அது நிறைய பேருக்கு தெரியாது. சிபிலில் அவங்க சொல்ல வர்றதே சார் நாற்பதாயிரம் ரூபா இஎம்ஐ வரைக்கும் நீங்கள் கட்டலாம், அவ்வளோ தான் உங்களுக்கு லோன் பேலன்ஸு. சார் எங்கிட்ட தான் ஒரு லட்ச ரூபா இருக்கே, நாற்பதாயிரரூவா கட்டுற வரைக்கும் தான் உங்களுக்கு லோன் கொடுக்க முடியும். நீங்கள் ஆல்ரெடி ஒன்று வாங்கிறீங்க, இல்லை பதினஞ்சாயிரரூவா கட்டுறீங்க, பேலன்ஸ் இருபத்தஞ்சாயிரரூவா கட்டுறது வேணால் லோன் தரலாம், அதுக்கு மேலே தர முடியாதுன்னு சிபில் சொல்கிறாங்க.
பேங்க் டீட்டெயில்ஸ் பற்றி தெரியாத விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்ம அண்ணன் நமக்கு சொல்கிறாங்க. இந்த பேங்க்
வங்கி கணக்குகளை பற்றி சொல்லும் பொழுது அப்படின்னா என்ன இப்படி ஆகிட்டீங்க?
கண்டிப்பாக ரொம்பவே சுவாரஸ்யமாக இந்த இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. இந்த இன்டர்வியூவில் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்காத நிறைய சங்க சம்பவங்கள் வந்துட்டு நீங்கள் படத்தில் வந்துட்டு புகுத்திருக்கீங்க. அந்த புகுத்தின விஷயங்கள் வந்துட்டு செயற்கையாக இருக்கா, இல்லைன்னா வந்துட்டு அந்த படத்துக்கு தேவையானதா இருக்குமா?
என்ன படத்துக்கு தேவையோ அதான் சொல்லியிருப்போம்.
ஓகே,
அந்த ஹெல்மெட் விஷயம் சொல்லியிருப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகிடுவான், அவன் ஆஃப் ஹெல்மெட் தான் போட்டிருப்பான். அவனை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துவான். அதே ஒரு அவனே லாஸ்ட்டில் கிளைமேக்ஸில் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவான் ஹீரோவுக்கு. கடைசியில் அந்த ஃபுல் ஹெல்மெட் போடுவான். அது வந்து நாங்கள் வந்து படத்துக்காக அதாவது திணிக்கலை, அது என்ன ஸ்கிரிப்டுக்கு வேணுமோ அதான் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நல்ல வரவேற்பு, நல்ல கிளாப்ஸ். அது
கண்டிப்பாக ஆடியன்ஸ் வந்து எதிர்ப்ப எதை எதிர்பார்த்து வரோம்? ஒரு விழிப்புணர்வோட இந்த படத்துலேருந்து போகிறோம் போகும்போதும் விழிப்புணர்வோடு போவாங்களா, இல்லைனா ஒரு ஜஸ்ட் ஒரு ஜாலியான ஒரு ஃபேமிலி ட்ராமா சப்ஜெக்ட்னு போகலாமா?
கண்டிப்பாக மெசேஜோட தான்.
கண்டிப்பாக மெசேஜ் தான். ஏன்னா ஃபேமிலி ட்ராமான்றதை தாண்டி
மெசேஜ்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா காமெடியாக போவோம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் காமெடியாக போவோம், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கஷ்டங்கள் போகும். அந்த கஷ்டங்கள் போகும்போது அதுலேயும் காமெடி இருக்கும்.
அதை மீண்டு வர ஒரு ஹீரோ.
திடீர்னு திடீர்னு நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், திடீர்னு ஒருத்தன் வந்து நம்ம கை கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த ஸ்கீம் கை கொடுக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ அதான்
நீங்க வந்து ஒரு பேரரசு சாருடைய ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க, கமர்ஷியல் சப்ஜெக்ட். நீங்க இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வோட சப்ஜெக்ட்ஸ் வந்துட்டு எதனால சூஸ் பண்ணீங்க?
இல்லை பட ஃபஸ்ட்டு நம்ம யாருன்னு தெரியணும், இண்டஸ்ட்ரிக்கு தெரியணும். அப்போ நம்ம இப்போ எல்லா இப்போ ஆடியன்ஸ் கிட்ட போய் சேர்றது ரொம்ப கஷ்டம், கஷ்டமாக இருக்குது. படம் இப்போ நியூ ஃபேஸ்னாவே நம்ம வந்து தேட்டர் கிடைக்கிறதும் கஷ்டம், அது ஆடியன்ஸ் பார்க்குறதும் கஷ்டம், எல்லாமே கஷ்டம். அப்போ வந்து நமக்கு வந்து சரியான ஸ்கிரிப்ட் வேணும். அப்போது ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆகுறது என்னன்னா அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் இஎம்ஐ. கண்டிப்பாக இஎம்ஐன்ற வார்த்தை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க.
அவரு கூட கனெக்ட் ஆனது தான், இவர் தான் அந்த ஆடியன்ஸ்.
ஆடியன்ஸ்
அவருக்கு அது ஃபேஸ் பண்ணது தான். ஆமாம் உண்மை, அவர் தான் ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸு.
இந்த படம் கூட இஎம்ஐல இருந்து எடுத்து எடுத்திருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டோம்.
ஒருத்தர் கூட இஎம்ஐயோ பேலன்ஸோ இன்ஸ்டால்மெண்ட்டோ எதுவுமே வைக்கல. அவர் தான் எங்கள் ப்ரொடியூசர் மல்லையன் சார். யாருக்குமே எந்த காசு பாக்கியம் வைக்கல அவர். அந்த மாதிரி ஒரு, நான் இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா?
இதுவரையிலுமே யாருக்குமே இல்லை.
பிளாக் பாண்டியா தான் ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவாப்புல. ஒரு ப்ரொடியூசர் எப்பவுமே வந்து சார் நல்லா ப்ரொடியூசர் நல்லா ப்ரொடியூசர் இப்படி தான் சொல்லுவாங்க. எப்படியும் பின்னாடி பார்த்தா லைட்டாக பேமெண்ட் பாக்கி இருக்கும். என்னத்த சொல்கிறது, நல்ல ப்ரொடியூசர் சார். ஆனால் இந்த படத்தில் மல்லையன் வந்து ஒருத்தருக்கு கூட ஒரு ரூபா கூட பாக்கி கிடையாது. எல்லாருக்கும் செட்டில் பண்ணியிருக்காரு, பக்காவாக இருந்திருக்காரு.
கண்டிப்பா நல்ல ப்ரொடியூசர்,
அதே மாதிரி
நாங்கள் பல இஎம்ஐகளை கட்டுறதுக்கு இவங்க உதவி செஞ்சிருக்கிறாங்க.
உதவியா இருந்தாங்க.
அதே மாதிரி இதுவரையிலுமே என்கிட்ட என்னப்பா இவ்வளோ ஆச்சு என்னன்னு இதுவரையிலுமே கணக்கு கேட்கல. ஏன்னா ஃப்ரெண்டு ஒரே ஒரு வருஷம் தான் ரெண்டு பேரும், அதுவும் ஸ்கூல் ப்ளஸ் ஒனில் ஒன்றா படித்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சும்மா வாட்ஸ்அப் மெசேஜ் தான். இந்த மாதிரி இருந்து திடீர்னு இந்த மாதிரி படம் பண்ணோம். இது வரையிலுமே என்கிட்ட எதுவும் கேட்கல. அதுக்கு தகுந்த மாதிரி நானும் நடந்துட்டு இருக்கேன். இது கரெக்டாக எப்படியாவது ப்ராப்பராக அவருக்கு கூட போய் சேர்த்துடணும்.
நல்ல நண்பன் கிடைக்கிறது மிகப்பெரிய கொடுப்பனை.
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நாள்
அந்த நண்பன் அவனுக்கு என் கூட ஏழு வருஷம் டேய் நண்பா
நல்ல டைரக்ட்.
இல்லை உண்மையா
பாத்தியா ஒரு ஃப்ரெண்ட.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது எப்போ இப்போ வந்து நம்ம உதவுதுன்னே தெரியாது. நம்ம எத்தனையோ பேர்கிட்ட பழகிருப்போம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இப்போ கிருஷ்ணகிரி தான், அதை என் நேட்டிவாக தான், அங்கே தான் ஷூட்டிங் போனோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு லொக்கேஷன்லேருந்து எல்லாமே ஃப்ரீ தான், இல்லை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் சொன்ன உடனே டக்கு டக்கு டக்குன்னு அரேஞ்ச் பண்ணாங்க. அப்போது எவ்வளோ உதவுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே. அதான் அது கரெக்டான ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே ஜெயிக்கலாம்.